வணக்கம் நண்பர்களே. Rajini the record breaker, ஜெயிலரில் அந்த படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவிலே வந்து Kalanidhi Maran அவர்கள் சொன்னது என்னன்னா, ரஜினி சாரோட சாதனையை இன்னொரு ரஜினி சார் படம் தான் முடிக்கும். ரஜினி சார் படத்தோட சாதனையை இன்னொரு ரஜினி சார் படம் தான் வந்து முறியடிக்குமே தவிர அவர் யாராலையும் அதை முறியடிக்க முடியாது அப்படின்ட்டு வந்து Kalanidhi Maran அந்த மேடையில் பேசியிருப்பார். அதே போல் அந்த படம் தொடர்பான அத்தனை ப்ரொமோஷன்ஸாக இருக்கட்டும், அல்லது விருது வழங்கும் விழா, அதாவது பரிசு கொடுக்குற விழாவாகட்டும், எல்லாத்துலேயுமே வந்து Rajini sir the record maker record maker அப்படின்னு போட்டு தான் வந்து Kalanidhi Maran அந்த அந்த எல்லா நிகழ்வுகளையும் அப்படி தான் வந்து ஒருங்கமைச்சார். ரெக்கார்ட் மேக்கர் அவர் தான் வந்து ரெக்கார்டை உருவாக்குறவர். சரி, இந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணுறது யாரு? அதுவும் ரஜினி தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேடையில், இந்த கூலி படத்தோட Coolieunleashed அந்த விழா மேடையில் Kalanidhi Maran அறிவிச்சார். அப்போ எந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட் அவருக்கு இருப்பாருங்க. அப்போ ஜெயிலர் மேலே எவ்வளோ கான்ஃபிடென்ட் இருந்தால் அதை சொல்லியிருப்பாரு. இப்போ அந்த ரெக்கார்டே வந்து இந்த படம் உடைக்குன்னு சொன்னால் இந்த படத்து மேலே எவ்வளோ பெரிய கான்ஃபிடென்ட் அவங்களுக்கு இருக்கு. இத்தனைக்கும் இது ஏ சான்றிதழோட இந்த படம் வருது. அப்போ எந்த அளவுக்கு அவங்க இதை நம்புறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இது வந்து எந்த அளவுக்கு சாத்தியம், ரெக்கார்ட் பிரேக் ஆகுமா அப்படின்னா நிச்சயமாக ரெக்கார்ட் பிரேக் ஆகும், உறுதியாக சொல்லலாம். படமே ரிலீஸ் ஆகல, படம் எப்படி இருக்குன்னு தெரியாது, எதை வச்சு நீ இதை சொல்ற அப்படின்னு நீங்க கேட்கலாம். இப்போ வந்து இந்த படத்துக்காக நடக்கிற ப்ரீ சேல்ஸை பாருங்க. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் வந்து ஏன் எதுக்கிறதால அமெரிக்காவுக்கு போறோம்னா, அமெரிக்காவில தான் ப்ரீ சேல்ஸ் தொடங்கி ஜோரா வந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த இன்னும் வந்து பதினோரு நாள் இருக்கு படம் ரிலீஸுக்கு, பதினோரு பன்னெண்டு நாள் இருக்கு. இந்த பனிரெண்டு நாட்களுக்கு முன்பாகவே அமெரிக்காவில் ஒரு மில்லியன் அப்படிங்கிற இலக்கை தாண்டிருச்சு கூலி படத்தினுடைய ப்ரீ சேல்ஸ். அதாவது ரிலீஸுக்கு முந்தைய டிக்கெட் முன்பதிவு ஒரு மில்லியன், அதாவது நம்ம ஊர் காசுல கிட்டத்தட்ட ஒன்பது கோடி ரூபாயை வந்து அங்கே ரீச் பண்ணியிருக்கு கூலி. யோசிச்சு பாருங்க, ஒரு படம் ரிலீஸுக்கு முன்னாடியே வந்து ஒரு பத்து கோடி ரூபாயை வந்து சம்பாதிக்கின்ற சாதாரண விஷயமா? அதை ரஜினி சார் படம் பண்ணியிருக்கு. சரி, இங்கே இப்படி மற்ற நாடுகள்னா ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியா ரொம்ப லேட்டாக தான் வந்து அங்கே முன்பதிவை வந்து தொடங்கினாங்க. ஆனால் தொடங்கிய இருபத்தி நான்கு மணி நேரத்தில், அதாவது ஒரே நாளில் ஒரு லட்சம் டாலருக்கு மேலே வந்து இந்த படம் குவிச்சிருக்கு. ஏன்னா கம்பேரிட்டிவ்லி யூஎஸ்ஐ விட வந்து ஆஸ்திரேலியா மார்க்கெட் வந்து சின்னது தான். ஆஸ்திரேலியாவில் திரையரங்குகள் வந்து கம்மி தான். அதே போல் அங்கே ஷோக்கள் இது எல்லாமே வந்து கம்பேரிட்டிவ்லி அங்கே கம்மி தான். இருந்தாலும் அங்கே வசூ எடுத்த எடுப்புலேயே வந்து ஒரு இந்த நாலு கால் பாய்ச்சல் அப்படிங்குவாங்களே அந்த மாதிரி வந்து இந்த கூலி படத்துக்கான முன்பதிவு அங்கே போய்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் யூகே, அதே போல் கனடா, இந்த நாடுகள்லாம் வந்து எதிர்பார்க்கவே இல்லை அவங்கெல்லாம் இப்படி ஒரு முன்பதிவு, இந்த அளவுக்கு ரசிகர்கள் ஆர்வம் காட்டுறதை வந்து அவங்க பிரமிப்போடு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே படத்தை வெளியிடுகிற ஹம்சினி என்டர்டெயின்மெண்ட்டு அந்த நிறுவனம் வந்து ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் வந்து அப்டேட் கொடுத்துட்டே இருக்காங்க. இது வந்து இங்கே எப்படி வசூல் பாய்ச்சல், இங்கே எப்படி ஒரு கலெக்ஷனு, இது வந்து இந்த ப்ரீ சேல்ஸ் வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு வந்து இந்த படத்துக்கு நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வசூல், ரியல் வசூல், ரியல் டைம்ல வசூலாகிற அந்த தொகை இருக்கு பாருங்க, அதுக்கு முன்னாடியே முன்பதிவிலேயே இந்த படம் ரெக்கார்ட் பிரேக் அப்படிங்கிற ஒரு சூழலை தான் உருவாக்கியிருக்கு. இந்த படம் ரிலீஸ் ஆவதற்கு ஒரு நாள் முன்னாடி பதிமூணாம் தேதி படத்துக்கான ப்ரீமியர் போட போறாங்க. அந்த ப்ரீமியர் டிக்கெட்ஸ் எவ்வளவோ, அதே போல வந்து அது வரைக்கும் முன்பதிவாகி இருக்கிற அந்த டிக்கெட்டுகள், இது எல்லாம் வந்து ஒரு எஸ்டிமேஷன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர்கள் இந்த படத்துக்கு அமெரிக்காவில் மட்டுமே ப்ரீ சேல்ஸில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எஸ்டிமேஷன் கொடுத்துருக்காங்க. அங்கே இருக்கிற அந்த திரைப்பட நிலவரத்தை கணிக்கக்கூடிய நபர்கள் அவங்க சமூக வலைதளங்களில் தொடர்ச்சியாக பதிவிடுறாங்க. அது வந்து சும்மா குத்து மதிப்பாக சொல்கிறதெல்லாம் கிடையாது, அவங்க பர்ஃபெக்டாக வந்து டேட்டாவோடு அவங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர் அப்படிங்கிறது ஒரு புதிய சாதனை. ஏற்கனவே இருக்கிற ரஜினியோட சாதனை தான் அங்கே இப்போ வரைக்கும் தொடருது. கபாலி படத்துக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மில்லியன் ப்ரீ சேல்ஸ் ஆகியிருந்தது. முன்பதிவு, அதாவது அந்த பிரீமியர் ஷோவுக்கு முன்பு முன்பதிவு, பிரீமியர் ஷோ எல்லாம் சேர்த்து ரெண்டு மில்லியன் டாலர் என்பது தான் இன்னைக்கு வரைக்கும் ரெக்கார்டாக இருக்கு. அந்த கபாலி படத்தோட சாதனையை டூ பாயிண்ட் ஓ முறியடிக்க முடியல, ஜெயிலரும் வந்து முறியடிக்க முடியல. ஆனால் இந்த கூலி வந்து அந்த சாதனையும் உடைச்சிட்டு ஒரு புதிய சாதனையை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. இங்க மலேசியா, சிங்கப்பூர்ல எல்லாம் வந்து இன்னும் தொடங்கலை. அது மிகப்பெரிய அளவுக்கு வந்து அங்க முன்பதிவு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா இந்த சர்வதேச அளவில் கிட்டத்தட்ட நூறு நாட்டுக்கு மேலே வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகுது. அப்படி ரிலீஸ் ஆகிற அந்த பிராந்தியங்களிலிருந்தெல்லாம் வருகிற அந்த ரிப்போர்ட்ஸ், அங்கே முன்பதிவு நடக்கிற வேகம், இதையெல்லாம் வந்து கலாநிதி மாறனுக்கு அவங்க அப்டேட் பண்ணுறாங்க. அதை வைத்து தான் வந்து கல சும்மா வந்து அவர் போகிற போக்கில் அடிச்சு இல்லை. ஏன்னா இந்த Sun Pictures வந்து ரொம்ப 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 கராரான ஒரு நிறுவனம். ஏன்னா ரஜினி முதல் முதலாக வந்து இந்த படத்து இந்த நிறுவனத்துக்காக பண்ண படம் வந்து எந்திரன். இந்த எந்திரன் படத்தை ஏற்கனவே அவங்க கருணாஸ், அதாவது கருணாவோட ஐங்கரன் இன்டர்நேஷனல், அவங்க தான் அந்த படத்தை ஒரிஜினலாக தயாரித்தாங்க. ஒரு சில நாட்கள் படப்பிடிப்பு முடிஞ்ச உடனே வந்து செட் ஆகலை, அவங்களுக்கும் டைரக்டருக்கும் செட் ஆகலை, பட்ஜெட் எகிருதுன்னு உடனே வந்து அவங்க எங்களுக்கு இந்த படம் எங்களால் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு விலகிட்டாங்க. அப்படியே அந்த ப்ராஜெக்டை கொண்டு போயிட்டு கலாநிதி மாறன்கிட்ட கொடுத்தது நம்ம ரஜினி சார் தான்.
அப்படி கொடுக்கும்போது அவங்க வந்து ஹோம்ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க Sun Pictures. என்னென்னா, இதுக்கு முன்னே ரஜினி சார் படம் பெரிய பிளாக் பஸ்டர் இது சிவாஜி த பாஸ், அந்த படம் எவ்வளோ திரையரங்கில் ஓடுச்சு, அந்த படம் எப்படி வசூலை குவிச்சுது, அந்த பேப்பர்ல எல்லாம் வந்ததே அந்த ஃபிகர்லாம் கரெக்டாக அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்க விழாவாரியாக ஆராய்ச்சி பண்ணி அப்புறம் தான் வந்து எந்திரனை பண்ணலான்னு ஒரு முடிவுக்கு வராங்க. ஏன்னா பட்ஜெட் பெருசு, ரஜினி சார் சம்பளம் பெருசு, சங்கரோட சம்பளமும் அதிகம். இந்த படத்தை நம்ம பேனரில் பண்ணி ரிலீஸ் பண்ணும்போது சிவாஜியை விட மூன்று மடங்கு வந்து வசூலை எடுக்கணும், அது சாத்தியமா அப்படின்ற சொல்லி அவங்க ஆய்வு செய்த பிறகுதான் அந்த படத்தை வந்து அவங்க தயாரிக்க முடிவு பண்ணாங்க. ஸோ அப்படி ஒரு நிறுவனம் அது. அப்படி இருக்கும்போது வாய்க்கு வந்ததேங்கிறதுனால வந்து Rajini the record maker, Rajini the record பிரேக்கர்னு சொல்ல முடியாது இல்லையா? களத்தில் வந்து என்ன மாதிரி ரிப்போர்ட்ஸ் வருது அப்படின்னு பார்க்கணும். அப்படி கலாநிதி மாறனுக்கு வருகிற செய்திகளின் அடிப்படையில் அவர் வந்து உறுதியாக இந்த படம் ஜெயிலருடைய சாதனையை அடித்து நொறுக்கும் அப்படின்றதுல உறுதியாக இருக்காரு. அதை வந்து மேடையில் வந்து பகிரங்கமாக அறிவிச்சிட்டார். நமக்கு உண்மையாகவே வந்து அது இதை Kalanidhi Maran வாயிலிருந்து கேட்கும்போது வந்து மிகுந்த நம்பிக்கை ஏற்படுது, ஒரு மகிழ்ச்சியாகவும் வந்து இருக்குது. தமிழ் சினிமாவுக்கு வந்து இன்னொரு ஒரு புதிய மைல்கல்லை வசூலில் வந்து இந்த படம் எட்டும் அப்படிங்கிற உறுதி வந்து நமக்கு தெரியுது. இன்னும் வந்து இந்தியாவில் இந்த முன்பதிவு தொடங்கும் போது அது எந்த அளவுக்கு சாத்தியம்ங்கிறதெல்லாம் வந்து நமக்கு தெரிஞ்சிடும், வெட்ட வெளிச்சமாயிடும். ஏன்னா இங்கே வந்து நம்ம தென் மாநிலங்களை பொறுத்தவரை வந்து ரஜினி சார் கோட்டை இது. அதே போல் வட மாநிலங்களிலும் இந்த படத்துக்கு ஒரு அபரிமிதமான எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கு. படத்துக்கு எதிராக களமிறங்குகிற வார் டூவை விட இந்த படத்துக்கு அதிகமான எதிர்பார்ப்பு இருக்கிறதுனால இந்தியாவில் மிகப்பெரிய வசூல் சாதனையை நிகழ்த்த போகிற முதல் தமிழ் படம் அப்படிங்கிற பெருமை கூலிக்கு வந்து வர வரப்போகுது. இன்னும் வருகிற நாட்களில் இந்த தகவல்கள் எல்லாம் நமக்கு வர வர இது எந்த அளவுக்கு சாத்தியம்ங்கிறதும் வந்து உங்களுக்கே வந்து புலப்பட்டுரும்.